ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, எய்டட் ஸ்கூல் வந்து நோட்டிஃபிகேஷன், வேகன்சி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் அறிவியல் பாடத்திற்கு கேட்டிருக்காங்க. அரசு ஊதிய விகிதத்தில் காலியாக இருக்கும் கீழ்காணும் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சயின்ஸ், பிடி சயின்ஸுக்கு இடஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ கேண்டிடேட் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்கணும். கூட பார்த்தீங்கன்னா டெட்டு, ஸோ நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். பேப்பர் 2 வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். விண்ணப்பங்கள் கீழ்கண்ட முகவரிக்கு 19/2/2026க்குள் அனுப்பவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏவி மேல்நிலைப்பள்ளி, சங்கரன் கோவில். பின்கோடு பார்த்தீங்கன்னா 627756. ஸோ இந்த இதுக்கு உங்களுடைய ரெஸ்யூம், அதுக்கடுத்து உங்களுடைய சர்டிஃபிகேட் இதெல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம். விருப்பம் இருக்கக்கூடிய கேண்டிடேட் அப்ளை பண்ணிக்கங்க. ஸோ அடுத்தடுத்த ஸ்கூல் எதனாச்சும் அப்டேட்டு வந்துச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you all.